சாய்நாதாய நமோனமாக தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம் வாழ்க வளமுடன் நான் உங்கள் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம் இன்றைய ராசி பலன் இன்று இருபத்தி எட்டு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மாசி மாதம் பதினாறாம் நாள் புதன்கிழமை நட்சத்திரம் ஹஸ்தம் காலை ஏழு மணி முப்பத்தி மூணு நிமிடம் வரை பிறகு சித்திரை திதி இன்று தேய்பிரை சதுர்த்தி விடிகாலை நான்கு மணி பத்தொம்பது நிமிடம் வரை பிறகு பஞ்சமி இன்று சங்கடகர நாள் ஸ்ரீ விநாயக பெருமானை ஆராதனை செய்ய மிகவும் ஏற்ற நாள் அருவம்புல் பால் கொடுத்து திருவிளக்கு ஏற்றி மனமுருகி வழிபட நமது சங்கடங்கள் கண்டிப்பாக தீரும் மேசராசிக்கு இன்று எப்படி இருக்கும் என்று பார்ப்போம் பத்தாம் இடத்திலே செவ்வாய் உச்சமாக இருந்து சுக்கரனும் இணைந்து சுபத்துவமாக இருப்பதாலே தொழிலமைப்பு இதுவரை பொழுது தொழில் புண்பவர்களுக்கு தொழிலமைப்பு இன்று இருக்கும் இதுவரை தொழில் இல்லாதவர்களுக்கு கண்டி செவ்வாய் உச்சமாக இருப்பதால் தொழில் தொடங்க வேண்டும் என்ற எண்ணங்கள் கண்டிப்பாக இன்று உருவாகும் பாசிட்டிவ் எண்ணங்களை கொடுப்பதுதான் யோதிடம் வேலையிலே கவனம் செலுத்த வேண்டும் ஆறாம் இடம் கொஞ்சம் கவனம் செலுத்தணும் குடும்ப உறவுகள் நல்லபடியாக தான் இருக்குது திடீர் அஷ்ட வாய்ப்புகள் உண்டு ரிஷப ராசிக்கு இன்று தொழில் பிரயாசியோட நம்ம வந்து வருமானத்தை பார்க்கக்கூடிய அமைப்பாக இருக்கும் செலவுகளை குறைக்கணும் சேமிக்கணுங்க பிள்ளைகள் மீது கவனமாக இருக்க வேண்டும் அமைப்பு அந்த அமைப்பு கண்டிப்பாக இருக்கு தன்னம்பிக்கை மிகுதியாக இருக்கும் ஜெயமான குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சி எல்லாமே உண்டு மிதன ராசி தொழில் லாபம் கிடைக்குங்க வேலையில் சுறுசுறுப்பு குடும்பத்தில் வந்து சந்தோஷம் கண்டிப்பாக உண்டு சிந்தனை முயற்சியினால் நீங்கள் ஜெயப்படுவீர்கள் சிந்தனை முயற்சியினால் ஜெயப்படுவீர்கள் வெற்றி பெறுவீர்கள் வெளியூரில் சென்று பிழைப்பவர்களுக்கு இன்று மிகுந்த உற்சாகமான நாளாக இருக்கும் கடகம் அஷ்டமச்சனி என்பதை நினைவில் கொள்ள வேண்டும் சுறுசுறுப்புடன் தொழில் முயற்சி செய்து வருமானம் வரக்கூடிய நாளாக இன்று இருக்கும் வேலையில் உற்சாகம் கண்டிப்பாக இருக்கும் குடும்பத்தில் மகிழ்ச்சி அஷ்டமச்சனி என்பதை மட்டும் நாம் நினைவில் கொண்டு பேசும் வார்த்தைகளே கவனமாக இருக்கணும் அவ்வளவுதான் சிம்மம் இங்கே வந்து கண்டகச்சனி என்பதை நினைவில் கொள்ள வேண்டும் கண்டகச்சனி என்றாலே ராசியை சனி பார்ப்பது அப்போ சூரியனும் சேர்ந்து சனி பாவம் எல்லாம் அதாவது சூரியனோடு ராசியும் சனி பார்த்து ராசி அதிபதியும் சனி சேர்த்துருக்கார் சூரியன் சனி இணைப்பு அதனால் சிம்ம ராசிக்கு எதையுமே விட்டு கொடுத்தும் கொடுத்து போகக்கூடிய தன்மை கண்டிப்பாக இருக்குது இன்றைய அமைப்புப்படி தொழிலில் தொழிலில் வந்து பிள்ளைகளால் அதிர்ஷ்டங்கள் உண்டு தொழிலில் பிள்ளைகளால் உபயோகமான அமைப்புகள் உண்டு தொழில் வேலை சிறக்குமுங்க இந்த கண்டகச்சனிங்கிறது மட்டும் நினைவில் கொள்ளணும் மற்றபடி விட்டு கொடுத்து போகக்கூடிய அமைப்பினால் குறை ஒன்றும் இல்லை நம்ம குடும்பம் என்பதானே விட்டு கொடுத்து செல்ல உடனே ராசி கண்டிப்பாக வருமானம் உண்டுங்க தொழில் வேலை அமைப்பில் வந்து ஒரு நல்ல அபாரமான முன்னேற்றம் உண்டு சுப விரயங்களும் உண்டு வாகன சிந்தனைகள் உண்டு புதிதாக வாகனம் வாங்கக்கூடிய சிந்தனை உண்டு ஒரு பழுதுபோன வாகனம் பழுதான போன வாகனத்தை இன்றைக்கி வந்து இதை சரிப்படுத்தலாமே அப்படிங்கிற எண்ணங்கள் உருவாகும் சந்திரன் மூலம்தான் எல்லா கிரகங்களுமே நம்ம வந்து ஆட்டு வைக்கின்றன என்பதை இந்த இடத்துல ஒரு குறிப்பாக சொல்கிறேன் துலாம் ராசி முயற்சிகள் மூலம் நம்ம வசதி வாய்ப்புகளை பெருகிக்கொள்ளால் லாபங்கள் கிடைக்கும் வேலை அமைப்பில் மட்டும் சக ஊழியர்களிடத்தை விட்டு கொடுத்து செல்லணுங்க இது ஒரு குறிப்பு அதை எதிர்பார்த்த இடங்களில் வந்து இன்று ஜெயமான அமைப்பு பணவரவு கிடைக்கும் விருச்சிக ராசி அர்த்தாஷ்டம செனிங்கன்னு அஷ்டம சனியில் பாதி அமைப்புங்க முயற்சி ஜெயமாகக்கூடிய அமைப்பு தன வரவில் திடீர் அதிர்ஷ்டம் உண்டு தொழில் அமைப்பு உண்டு குடும்ப மேன்மை உண்டுங்க தனுசு ராசி பேச்சில் மட்டும் கவனம் பண்ணணும் இரண்டாம் இடத்துல செவ்வாய் யோசிக்காமல் பேசக்கூடிய தன்மையை அவர் கொடுப்பாரு சுபத்துவமாக தான் இருக்கார் இருந்தாலும் அங்கே பேசுகிற பேச்சுக்களில் கொஞ்சம் கவனம் பண்ண சொல்கிறோம் குடும்ப உறவுகள் சிறப்பாக இருக்கும் குடும்பத்தில் சந்தோஷம் சுக்கரன் இருக்காதுல சந்தோஷ அமைப்புகள் இருக்கும் செலவுகளை கொஞ்சம் குறச்சிக்கணும் குடும்ப மேன்மைக்காக தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய அமைப்பில் இதில் இன்றைய நாள் நல்லபடியாக எண்ணங்கள் வரும் மகரம் ஜென்மச்சனி முடிஞ்சிருச்சு பாதச்சனியாக இருந்தாலும் வாக்குஸ்தானத்துல சனியும் சூரியன் இருக்கிறத வந்து வார்த்தைகளை நம்ம கடுமையாக பேசக்கூடாது கடன் கொடுத்துடக்கூடாது ஏன்னா அந்த வரவு ஸ்தானம் இருள் கொடுத்த பணம் திரும்ப வராதுங்கும்போது பல முறை யோசித்து யாருக்கு கொடுக்கணும்ங்கிறத வந்து நம்ம சிந்தனை செய்து கொடுக்கும்பொழுது நம்ம பாக்கியில் சிக்க மாட்டோம் அடுத்து வந்து தொழில் மேன்மை கண்டிப்பாக உண்டுங்க லாபம் உண்டு குடும்பத்துக்கு பிரயோஜனமான செலவுகள் கண்டிப்பாக உண்டு சுக்கரன் செவ்வாய் ராசியில் இருக்கிறது அந்த எண்ணங்களை கொடுத்தே ஆகும் கும்பராசி ஜென்மச்சனி ஜென்மச்சனி ராசியில் சூரியன் சனி நம்மளுடைய ஆரோக்கியங்கள் சற்று பாதிக்கப்படலாம் மன மன வாழ்க்கை தருமண அமைப்பில் இருக்கக்கூடிய குடும்பத்தில் நம்ம விட்டு கொடுத்து செல்லுங்கிறத இந்த ஜென்மச்சனி மன அழுத்தத்தை தரும் என்ற அமைப்பில் நான் அதை வந்து முக்கியமாக நான் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய கடமையில் இருக்குது குடுக்கல் வாங்கலில் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க முயற்சி தொடர்ச்சியாக செய்து வருமானத்தை பெறக்கூடிய அமைப்பில் இருக்கணும் செலவுகளை குறைத்தால் கொஞ்சம் லாபங்க செலவுகளை குறைத்தால் லாபம் பன்னெண்டாம் இடம் அந்த நம்ம யோசனை பண்ணி சொல்லணும் மீனத்துக்கு இன்று ஒன்பது மணி முதல் இரவு ஒன்பது மணியில் சந்திராஷ்டமம் எங்கும் எதிலும் கவனம் சந்திராஷ்டமும் போதும் அவங்களுக்கு வந்து தேவையான அமைப்பாக வருது அதனால் கொஞ்சம் கவனமாக நம்ம இருக்கணும் வருமானம் அளவில் ஒன்று குறைச்சிடலாம் தொழில் வருமானம் வேலை அமைப்பு எல்லாமே நல்லாயிருக்கு இந்த சந்திராஷ்டம் அமைப்பில் அந்த செவ்வாய் கூட பதினோராம் இடத்துல தான் இருக்காரு பத்தாம் இடம் செழிப்பாக இருக்குது பதினோராம் இடத்தில் செவ்வாய் சுகரண்டுங்கிறது மிக லாபத்தை அதிகமாக கொடுக்கும் இருந்தாலும் எட்டில் சந்திரகன் வரும் பொழுது அந்த பேச்ச வருமான அமைப்பில் எதையாவது ஒரு வகையில் நம்ம விட்டு கொடுத்து பேச்சை நிதானமாக கொள்ள வேண்டும் சந்திராஷ்டிரமம் சொல்லக்கூடிய அறிவுரை இதுதான் எனவே அந்த மாதிரி மீனத்துக்கு ஒரு நல்ல சிறப்பான நாளாக இன்று இருக்கும் அனைத்து ராசிகளில் உள்ள அன்பர்களும் இன்றைய நாள் அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு நாளாக அமைய வாழ்த்துக்கிறேன் இன்று ஒரு ஜோதிட செய்தி அமாவாசைகள் பிறந்து விட்டாலே தாயாருக்கு ஆகாது அப்படின்னு சொல்கிறாங்க அப்படிலாம் ஒரு வார்த்தை சொல்லக்கூடாது ஜோதிடத்தில் ஒரு விஷயத்தை பார்க்குறதுக்கு ஒரு கிரகம் மட்டும் காரணம் இல்லை அனைத்து கிரகங்களும் சேர்ந்து தான் ஒரு செயலை நிர்ணயிக்கிறதுங்க நல்லது செஞ்சாலும் சரி தீ அமைப்பு செஞ்சாலும் சரி எல்லா கிரகமும் சேர்ந்து தான் அதை செய்ய இயலும் அதுதான் ஜோதிடத்தில் முக்கியமான விதியாகும் தாயாருக்கு நான்காம் இடம்ங்க சந்திரன் ராசிக்கு நாலாம் இடம் நாலாம் இடத்து அதிபதியுடைய நிலை நாலாம் இடத்துக்கு எந்த கிரகம் பார்க்குது அது இருட்டாக இருக்கா வெளிச்சமாக இருக்கா இத்தனையும் பார்த்து தான் தாயுடைய குணங்கள் ஆரோக்கியம் ஆகிய எல்லாமே சொல்லணும் அமாவாசைங்கிறது ஒரு அமைப்பு தான் சரி அந்த அமாவாசை ஒரு திக்பல அமைப்புக்கு வந்துச்சுன்னா நாலாம் இடத்துல அந்த திக் அந்த அமாவாசை இருளாகலாம் ஒரு நல்ல சுபக்கரங்கள் பார்த்தா சந்திரன் மீண்டும் ஒளிபெறுவார் அப்படின்னு அமைப்பு இருக்குது நாலாம் இடம் தலைவசி உச்சமாக இருந்தால் அதெல்லாம் நிவர்த்தி ஆகப்படும் சந்த சந்திரனுடைய அமாவாசை அமைப்பு அது ஈடுகட்டும் இப்படின்னா அனைத்தையும் பார்த்துத்தான் ஒரு செயலை முடிவு பண்ணணும் அப்போ அமாவாசையில் பிறந்து விட்டாலே தாய்க்கு கெடுதல் அப்படிங்கிறது ஜோதிட சாஸ்திரக்கு எதிரான கருத்தாகும் என்று கூறி நாளையை சந்திப்போம் நன்றி வணக்கம் வாழ்க வளமு